அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம பார்க்க போகின்ற தலைப்பு முடக்கு ராசி, முடக்கு நட்சத்திரம், சூட்சம பலன்கள். நம்ம சேனல்ல முடக்கு பற்றி இன்ட்ரோடக்ஷன் வீடியோ உள்ளது. அந்த வீடியோ லிங்க் இந்த வீடியோ கீழே டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுத்துள்ளேன். அந்த வீடியோவை பார்த்த பிறகு நீங்கள் இந்த வீடியோவை கண்டினியூ பண்ணவும். நான் சொன்னால் நிச்சயம் அதுல ஒரு காரணம் உண்டு. ரூல்ஸ் ஃபர்ஸ்ட், பலன் நெக்ஸ்ட். பேசிக் தெரிஞ்சாதான் சப்ஜெக்ட் புரியும், சப்ஜெக்ட் தெரிஞ்சாதான் பலன் எடுக்க முடியும். அந்த பலனுக்கு பேர் தான் ஜோதிட சூட்சமம். திருப்பதி லட்டு டேஸ்ட் எப்படி? திருப்பதி லட்டு டேஸ்ட்டு மாறாது. அதே மாதிரி தாங்க நான் சொல்ற ஜாதக பலன் எதுவாக இருந்தாலும் ஜாதகருடைய ஜாதக பலன் டேஸ்ட்டு மாறாது. எனக்கும் ஏழு மணியாளுக்கும் ஒரு நெருங்கிய தொடர்புண்டு. அவர்தான் எங்க வீட்டு குலதெய்வம். அவருக்காக புரட்டாசி மாதத்துல நான்வெஜ் சாப்பிடாமல் நாங்கள் விரதம் இருப்போம். இந்த விஷயம் அவருக்கும் தெரியும், எங்க வீட்டில் இருக்கக்கூடிய குடும்ப நபர்கள் அனைவருக்கும் தெரியும். இயற்கையும் செயற்கையும் ரசிப்பதற்காகத்தான் கடவுள் நமக்கு இரண்டு கண்கள் கொடுத்திருக்கிறார். அழகை ரசிச்சா பாராட்டணும், இல்லைன்னா வர்ணிக்கணும். அவர்தான் உண்மையான கவிஞன். நான் ராசி கட்டத்தில் இருக்கக்கூடிய நவகிரகங்களை பாராட்டி வர்ணிச்சு புகழ்ந்து பேசக்கூடிய நபர். என்னை பாராட்டுவதற்காக இறைவன் ஜாதகர் மூலமாக என்னிடம் அனுப்புவார். இதுதான் எனக்கும் என்னுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய நவகிரகத்திற்கும் உள்ள கிவ் அண்ட் டேக் பாலிசி. இந்த நீதிமன்றத்திற்கு தேவை எவிடன்ஸ், ப்ரூஃப், சாட்சி. அதே மாதிரி தாங்க இந்த வீடியோவின் தலைப்புக்கு தேவை முடக்கு ராசி, முடக்கு நட்சத்திரம், முடக்கு ராசி அதிபதி. இது வரைக்கும் நான் பேசினது ஜஸ்ட் ட்ரெய்லர். இனிமேல் பேச போகிறது தான் மெயின் சப்ஜெக்ட். பார்ப்போமா?
லா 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 லா. கார்த்திக் பாபு, கார்த்திக் பாபு, உங்கள் B M K B Astro Karthik Babu. லா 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 லா. ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்கள், நீங்கள் பாருங்கள், பலன் சொல்லுங்கள், ஜாதக பலன் சொல்லுங்கள். ராசி கட்டத்திற்கும் ஜாதகருக்கும் சம்பந்தம் உண்டு, நெருங்கிய சம்பந்தம் உண்டு. பலன் சொல்லுங்கள், ஜாதக பலன் சொல்லுங்கள். இது ஜோதிட பாடல் கிடையாதுங்க, ஜோதிடருடைய பாடல், என்னுடைய பாடல். இப்போ நீங்கள் கேட்ட இந்த பாடல். Okay, good. Let me come to the point. ஸ்கிரீனில் தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. இப்போ என்ன பலன் சொல்லலாம்? Very simple. என்னுடைய ஸ்டைலில் சொல்லலாம், ஜஸ்ட் த்ரீ செகண்ட்ஸ் போதும். நாலாம் பாவம் முடக்கு. முடக்கு ராசி அதிபதி லாபஸ்தானத்தில் இருந்தாலும், அது செவ்வாய் வீடாக இருந்தாலும், அது சர்பத்துடன் இருந்தாலும், இதில் லக்னாதிபதிக்கு தொடர்பு இருப்பதால் ஜாதகி பெயரில் சொத்து சேர்க்கை சேர விடாது. புரியுதுங்களா? மறுபடியும் சொல்லவா? நாலாம் பாவம் முடக்கு. முடக்கு ராசி அதிபதி லாபஸ்தானத்தில் இருந்தாலும், அது செவ்வாய் வீடாக இருந்தாலும், அது சர்பத்துடன் இருந்தாலும், இதில் லக்னாதிபதிக்கு தொடர்பு இருப்பதால் ஜாதகி பெயரில் சொத்து சேர்க்கை சேர விடாது. அடுத்து முடக்கு நட்சத்திர அதிபதி பரிவர்த்தனைக்கு பின் முயற்சி ஸ்தானத்தில் இருந்தாலும், சனி பார்வையும் செவ்வாய் பார்வையும் முயற்சி ஸ்தானத்திற்கு இருப்பதால் ஜாதகி எடுக்கும் முடிவு தோல்வி தரும். ஜாதகி எடுக்கும் முயற்சி கூட தோல்விதான் தரும். ஜாதகி பெயரில் சொந்த வீடு வாங்கும் யோகம் இல்லை என்று சொல்லணும். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீனில் தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க.
குடும்பஸ்தான அதிபதி, தனஸ்தான அதிபதி, களத்திரக்காரன் செவ்வாய், இந்த மூவரும் பெண் ஜாதகத்தில் ஒரே அதிபதியாக வந்து பனிரெண்டில் இருப்பதால் திருமணம் தாமதம் ஏற்படும். அடுத்து குரு பார்வை ஏழாம் அதிபதிக்கு உண்டு. குரு பரிவர்த்தனைக்கு பின் குரு பார்வை ஏழாம் பாவத்திற்கு உண்டு. அதனால் நிச்சயமாக ஜாதகிக்கு திருமணம் உண்டு. மேலும் ஜாதகிக்கு செவ்வாய் தோஷமும் உண்டு. முடக்கு ராசிக்கு திரிகோணத்தில் ஏழாம் அதிபதி, அதே மாதிரி முடக்கு ராசி அதிபதிக்கு திரிகோணத்தில் ஏழாம் அதிபதி இருப்பதால் முடக்கு நிவர்த்தி செய்தால் மட்டுமே எளிதில் திருமணம் முடிவாகும். மனதுக்கு பிடிச்ச மணமகன் ஜாதகிக்கு கிடைக்கும், நல்ல லைஃப் பார்ட்னர் கிடைக்கும்னு சொல்ல வரேன். சீக்கிரமாக முடக்கு நிவர்த்தி பண்ண சொன்னேன், பத்திரிகையோடு வந்தாங்க திரும்ப. ஓகே, நெக்ஸ்ட் ஸ்க்ரீனில் தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. எந்த பாவம் முடக்காக இருக்கிறதோ அந்த பாவம் கூறும் உறவு முறை இல்லாத குடும்பத்தில் இருந்துதான் வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கணும். அந்த பாவம் கூறும் உறவு முறை உயிருடன் இருக்கும் வரை அந்த பாவத்தின் மூலமாக நன்மை தராது. பத்தாம் பாவம் முடக்கு, மாமியார் இல்லாத வாழ்க்கை துணை ஜாதகர் தேர்ந்தெடுக்கணும். அப்போதான் தொழிலில் வெற்றி பெற முடியும். அல்லது மாமியார் மறைவுக்கு பின்புதான் தொழிலில் வெற்றி பெற முடியும். அது பத்தாம் அதிபதியுடைய மூலத்திரிகோண வீடாக இருப்பதால் ஜாதகர் மாமியார் சொத்து அனுபவிக்க கூடாது. வேண்டாங்க, மாமியார் சொத்து மேலாம் ஆசைப்படாதீங்கன்னு சொன்னேன். ஓகே சார் சொன்னார். இங்கே ஓகே சொல்லுவார், வீட்டுக்கு போனால் திரும்ப அதுதான் திங்க் பண்ணுவார். Anyway, let me come to the point. Okay, next ஸ்க்ரீனில் தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. ஐந்தாம் பாவம் முடக்கு. ஜாதகர் பூர்வீக சொத்து வாங்கக்கூடாது, பூர்வீக சொத்து அனுபவிக்க கூடாது, பூர்வீக ஊரில் குடியிருக்கவும் கூடாது. ஜாதகருடைய முதல் குழந்தை கோயிலில் தத்து கொடுத்து எடுத்துக்கணும், அல்லது தத்து குழந்தை முதலில் எடுத்துக்கணும். தத்து குழந்தையை எடுத்து வளர்க்கணும். அதான் சொல்ல வரேன். தாத்தா பாட்டி மறைவுக்கு பின்புதான் ஜாதகருக்கு அதிர்ஷ்டம் கொடுக்கும். மிக முக்கியமாக தாத்தா பாட்டி மறைவுக்கு பின் அவர்கள் குடியிருக்கும் வீட்டில் ஜாதகர் தங்கக்கூடாது. அது ஐந்தாம் அதிபதியுடைய மூலத்திரிகோண வீடாக இருப்பதால் ஜாதகருடைய ஆழ்மனம் எண்ணம் நிறைவேறாது. பாவம், அவருக்கு கொஞ்சம் அதிர்ஷ்டம் இல்லை என்று அர்த்தம். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. மறைவு ஸ்தானம் முடக்காக இருந்து அந்த முடக்கு ராசி அதிபதி அல்லது முடக்கு நட்சத்திர அதிபதி மற்றொரு மறைவு ஸ்தானத்தில் இருந்தால் ஜாதகர் நிச்சயமாக வெளிநாடு செல்லக்கூடாது. முடக்கு ராசி அதிபதிக்கும் முடக்கு நட்சத்திர அதிபதிக்கும் ஏழாம் அதிபதிக்கும் மாந்தி தொடர்பு இருப்பதால், இதில் எட்டாம் இடம் முடக்காக இருப்பதால் ஜாதகர் திருமண விஷயத்தில் வரதட்சணை வாங்கக்கூடாது. ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. ஏழாம் பாவத்திற்கு முன்பின் அஷ்டமாதிபதி பாதகாதிபதி, இதுவும் ஒரு வகையில் பாவகத்திரி. புதன் திருமணக்காரன், ஏழாம் பாவம் திருமணஸ்தானம். ஏழில் நிற்கும் புதன் ராகு கேது மிட் பாயிண்டில் பாதிக்கப்பட்டுள்ளது. மேலும் புதன் முடக்கு நட்சத்திர அதிபதியாக வந்து ஏழாம் இடத்தில் பாதிக்கப்பட்டுள்ளார். ஜாதகருக்கு திருமணம் இல்லை, ஜாதகருக்கு திருமணம் நடக்காது. ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. முடக்கு ராசி அதிபதி நிற்பது செவ்வாய் வீடு, முடக்கு நட்சத்திர அதிபதி நிற்பது மற்றொரு செவ்வாய் வீடு. மேலும் நாலு பதினொன்று அதிபதி செவ்வாய் பகை வீட்டில் இருந்து மாந்தி பார்வை இருப்பதால் ஜாதகருக்கு சொந்த வீடு இல்லை. சொந்த வீடு வாங்கக்கூடிய யோகமோ ஜாதகருக்கு இல்லை. ஜாதகர் பெயரில் எந்த சொத்தும் இல்லை. மேலும் காலபுருஷனுக்கு நாலாம் அதிபதி சந்திரனும் லக்னத்துக்கு நாலாம் அதிபதி செவ்வாயும் முடக்கு மூலமாக பாதிக்கப்பட்டுள்ளது. தாயார் பாவங்க, தன்னுடைய வாழ்க்கையில் அதிகம் கஷ்டப்படுவாங்க. ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. முடக்கு ராசி அதிபதிக்கு திரிகோணத்தில் முடக்கு நட்சத்திர அதிபதி, அதற்கு திரிகோணத்தில் ஆறாம் அதிபதியுடன் மாந்தி இருப்பதால் ரெண்டு ஆறு பத்தாம் பாவம் பாதிக்கப்பட்டுள்ளது. வருமானத்தை குறிக்கும் திரிகோண பாவம் பாதிக்கப்பட்டுள்ளதால் ஜாதகருக்கு வாழ்நாள் முழுவதும் பண கஷ்டம் கொடுக்கும். இதில் தொழில்காரனும் பத்தாம் அதிபதியும் சம்பந்தப்படுவதால் சொந்த தொழில் செய்யக்கூடிய யோகம் ஜாதகருக்கு இல்லை. மேலும் நில ராசிகள் சம்பந்தப்படுவதால் ஜாதகர் பேரில் சொந்த வீடு வாங்கக்கூடிய யோகமும் இல்லை. மேலும் ஆறில் இருக்கும் மாந்தியும் ஆறாம் அதிபதியும் இருவரும் திதி சூன்ய அதிபதி சாரத்தில் இருப்பதால், மேலும் மாந்திக்கு திரிகோணத்தில் இருக்கும் சனியின் பார்வை பன்னிரெண்டாம் இடத்திற்கும் இருப்பதால் ஜாதகருக்கு அந்த விஷயத்துல ஐ மீன் ஆண்மை குறைவு நோய் காரணமாக மருத்துவ செலவு ஏற்படும். கேட்டேன், எப்படி சார் புட்டு புட்டு வைக்கிறீங்க விஷயத்த என்று சொன்னார். ஒன் டு ஒன் தானே பேசுகிறோம், ஓப்பனாக பேசுவேன். நான் சொல்கிறது என்னுடைய கிளைண்ட்டுக்கிட்ட, வேற ஒன்றும் இல்லைங்க. ஓகே, நெக்ஸ்ட் ஸ்க்ரீனில் தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. சூரியன் சந்திரன் சஷ்டாஷ்டகம். காலபுருஷனுக்கு நாலாம் அதிபதியும் காலபுருஷனுக்கு ஒன்பதாம் அதிபதியும் சஷ்டாஷ்டகம். சூரியனுக்கு வீடு கொடுத்த அதிபதி பாதகாதிபதியுடன் சேர்க்கை பெற்று மாந்தியுடன் இருப்பதால், அடுத்து சந்திரனுக்கு வீடு கொடுத்த அதிபதி அவரே லக்னாதிபதியாக வந்து முடக்கு ராசி அதிபதியும் முடக்கு நட்சத்திர அதிபதியும் அவயோகி கிரகம் சனியுடன் இருப்பதால் ஜாதகருடைய அப்பா அம்மா இருவரும் அதிகம் கஷ்டப்படுவாங்க. அப்பா மூலமாக அம்மா கஷ்டப்படுவாங்க, அம்மா மூலமாக அப்பா கஷ்டப்படுவாங்க என்று அர்த்தம். நாலாம் அதிபதியுடன் அவயோகி கிரகம் பிளஸ் சர்ப்பம் இருப்பதால் ஜாதகருடைய சொந்தக்காரங்க முன் வந்து பாவம் ஜாதகருக்கு எந்த உதவியும் செய்ய மாட்டாங்க. ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. லக்னாதிபதி குருவுக்கு முடக்கு ராசி அதிபதியும் முடக்கு நட்சத்திர அதிபதியும் அவயோகி கிரகம் சனியும் தொடர்பு உண்டு. குரு நிற்கும் ஸ்தானம் பாக்கியஸ்தானம். மேலும் லக்னமோ லக்னாதிபதியும் இருவரும் கேது சாரம். அடுத்து லக்னாதிபதியின் பார்வை லக்னத்திற்கு உண்டு, கேதுக்கும் உண்டு. சனியின் பார்வை மூலமாக லாபஸ்தானத்திற்கு உண்டு. அதனால் ஜாதகருடைய ஆள் மனம் எண்ணம் நிறைவேறாது. ஜாதகருடைய பிரச்சனை ஜாதகரால் தீர்க்க முடியாது. ஜாதகரை எளிதில் கடனாளி ஆக்கிவிடும். தந்தைக்கு கண்டத்தை கொடுக்கும். தந்தைக்கு ஆயுள் தோஷம் உண்டு என்று அர்த்தம். திருமணத்திற்கு முன் தந்தை இருக்க மாட்டார். இதுதான் ரொம்ப முக்கியம். Okay, good.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காம ஒரு லைக் பட்டன் பிரஸ் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தால் உங்களுடைய ஜோதிட நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நீங்களும் உங்களுடைய கிளைண்ட்டுக்கு இதே மாதிரி பலன் சொல்லி பழகுங்க. இந்த வீடியோவை பார்த்த அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கு மிக்க நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதை விட ரொம்ப முக்கியம், இந்த சேனலில் இருக்கக்கூடிய ப்ரீவியஸ் வீடியோவை மறக்காமல் பார்க்கவும். உங்களுக்கு தேவையான தலைப்பு நம்ம சேனல்ல அதிகமாக இருக்கிறது. மீண்டும் வேறொரு தலைப்புடன் விரைவில் சந்திப்போம். உங்கள் அன்பு நண்பன் கார்த்திக் பாபு. நன்றி, வணக்கம்.